இப்போது யூபிஐ இணைப்பு மூலம் பீம், போன்பே மற்றும் பேடிஎம் போன்ற முக்கிய செயலிகள் வழியாக சிங்கப்பூரில் இருந்து நேரடியாக பணம் அனுப்புவது எளிதாக்கப்பட்டுள்ளது என்று National Payments Corporation of India அறிவித்துள்ளது. சிங்கப்பூரில் உள்ள இந்திய வம்சாவளியினர் நேரடியாக யூபிஐ மூலம் இந்திய வங்கிகளான Axis Bank, D B S Bank India, I C I C I Bank, Indian Bank, Indian Overseas Bank மற்றும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி கணக்குகளில் இந்த சேவையை பெற முடியும். Bank of Baroda, Bank of India, Canara Bank, Central Bank of India, Federal Bank, H D F C Bank, I D F C First Bank, IndusInd Bank, Karur Vysya Bank, Kotak Mahindra Bank, Punjab National Bank, South Indian Bank மற்றும் யூகோ பேங்க் உள்ளிட்ட வங்கிகள் விரைவில் இணைய உள்ளன. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் மோனிட்டரி அத்தாரிட்டி ஆஃப் சிங்கப்பூர் இடையிலான ஒத்துழைப்போடு தற்போது இந்தியா, சிங்கப்பூர் நாடுகளுக்கு இடையிலான நேரடியான, பாதுகாப்பான மற்றும் செலவு குறைந்த பண பரிவர்த்தனைகள் செய்வது சாத்தியமாகியுள்ளது.
கடலோர வளங்களை மீட்டெடுத்து பாதுகாக்க நெய்தல் மீட்சி இயக்கம் தமிழக அரசு சார்பில் தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை செயலர் சுப்ரியா சாஹூ வெளியிட்ட அறிவிப்பில், தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம், பசுமை தமிழ்நாடு இயக்கம், தமிழ்நாடு ஈரநில இயக்கம் ஆகியவற்றை தொடர்ந்து தமிழகத்தின் கடலோர வளங்களை மீட்பதற்காக நெய்தல் மீட்சி இயக்கம் தொடங்குவதற்கான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தின் பதினான்கு கடலோர மாவட்டங்களில் ஆயிரத்து எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை மையமாக கொண்டு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் உலக வங்கியின் நிதி உதவியுடன் நெய்தல் மீட்சி இயக்கம் செயல்படுத்தப்படவுள்ளது. கடற்கரையோர சமூகங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துதல், பாதுகாப்பு, பல்லுயிர் பெருக்கம் மற்றும் கடலோர பகுதிகளில் மாசு கட்டுப்பாடு உள்ளிட்ட நான்கு முக்கிய நோக்கங்களை இத்திட்டம் கொண்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் செங்கல்பட்டு மாவட்டம் கடம்பூரில் பல்லுயிர் பாதுகாப்பு பூங்கா, நாகப்பட்டினம் மற்றும் சென்னையில் கடல் ஆமை பாதுகாப்பு மையம், தஞ்சாவூர் மாவட்டம் மனோராவில் சர்வதேச கடற்பசு பாதுகாப்பு மையம், பள்ளிக்கரணை உள்ளிட்ட கடற்கரையோர ஈர நிலங்களின் பாதுகாப்பு மற்றும் மறுசீரமைப்பு ஆகிய பணிகளும் மேற்கொள்ளப்பட உள்ளன. பதினோரு கடற்கரைகளை மேம்படுத்தி ப்ளூ பிளாக் பீச்சஸ் எனப்படும் நீலக்கொடி கடற்கரைகள் என்ற சர்வதேச அங்கீகாரம் பெற அரசு திட்டமிட்டுள்ளது. பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மையில் கடற்கரையோர சமூகங்களை சேர்ந்த இளைஞர்களை ஈடுபடுத்தவும், கைவிடப்பட்ட மீன்பிடி உபகரணங்கள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் ஆறுகளின் வழித்தடங்களில் அதிக மாசு உள்ள பகுதிகளில் பிளாஸ்டிக் கழிவு மறுசுழற்சி செய்யும் வசதிகள் ஏற்படுத்துவதன் மூலம் கடல் மாசுபாடு தடுக்கப்படும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அங்கி திவாரியிடம் விசாரணை நடத்த அனுமதி கோரிய அமலாக்கத்துறையின் மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவரிடம் லஞ்சம் பெற்ற வழக்கில் மதுரை அமலாக்கத்துறை அதிகாரி அங்கி திவாரி டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டார். அதன்பின் திண்டுக்கல் மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்டு மதுரை மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டார். திண்டுக்கல் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலும் பிணையில் விடுவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட அங்கி திவாரியின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஜனவரி பதினொன்றாம் தேதி வரை அங்கி திவாரியின் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரிடம் விசாரணை நடத்த அனுமதி கோரி அமலாக்கத்துறை சார்பில் திண்டுக்கல் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனு மீதான விசாரணை ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் முறையாக ஒத்திவைக்கப்பட்டது. ஜனவரி ஒன்பதாம் தேதி விசாரணையின் போது ஜனவரி பத்தாம் தேதிக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் புதன்கிழமை விசாரணையின் போது அமலாக்கத்துறையின் மனு மீதான விசாரணையை ஜனவரி பன்னிரண்டாம் தேதிக்கு தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் மோகனா ஒத்திவைத்து உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு அனுமதி கோரிய மனுவை தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். அருணாச்சல பிரதேசத்துக்கு சென்ற பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஏன் அருகில் உள்ள மாநிலமான மணிப்பூரை பற்றி பேசவில்லை என்று ஆதிரஞ்சன் சௌத்ரி கேள்வி எழுப்பியுள்ளார். அருணாச்சல பிரதேசத்தின் தலைநகரான இட்டா நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா கலந்து கொண்டார். இதனை குறிப்பிட்டு பேசிய காங்கிரஸ் எம்பி ஆதிரஞ்சன் சௌத்ரி, காங்கிரஸ் குறித்து பேசாமல் பாஜக தலைவர்களால் உறங்க முடியாது. எதிர்க்கட்சி தலைவர்களை குறிவைத்து அமலாக்கத்துறை செயல்பட்டு வருகிறது. மத்திய பாஜக அரசின் விருப்பத்திற்கிணங்க அமலாக்கத்துறை இயங்கி வருகின்றது. அருணாச்சல பிரதேசத்திற்கு சென்றுள்ள பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அதன் அருகில் உள்ள மணிப்பூரை பற்றி ஏன் எதுவும் பேசவில்லை? பாஜகவின் தலைவராக அவர் மணிப்பூர் வன்முறையை பற்றி பேசியிருக்க வேண்டும். ஆனால் அவர் ஏன் அமைதியாக இருந்தார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராக போகிறாரமே என்ற கேள்விக்கு பதில் கூற மறுத்த ஆளுநர் தமிழிசை இரு கைகளையும் கூப்பி கும்பிடு போட்டு புறப்பட்டுச் சென்றார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை தலைமையில் பாரம்பரிய முறையில் பொங்கல் விழா கொண்டாட்டம் கோலாகலமாக நடந்தது. ஆளுநர் மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற பொங்கல் நிகழ்ச்சியில் ஆளுநர் தமிழிசை புது பானையில் பால் மற்றும் அரிசி இட்டு பொங்கல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை, அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நடத்தும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் கிராமிய கலைகள் இடம்பெற்றால் அது கலைஞர்களை ஊக்கப்படுத்துவதாக இருக்கும். திருமணங்களில் கூட கிராமிய கலைஞர்களின் நிகழ்ச்சியில் நடத்தலாம். புதுச்சேரி அனைத்து வகையிலும் வளர்ச்சி அடைந்து வருகிறது. பதினான்கு ஆண்டு காலமாக இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தற்போது முழு நேர பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு பத்து சதவீதம் உள் இட ஒதுக்கீடு வழங்கி மருத்துவம் படிக்க மிகப்பெரிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம் என்று கூறினார். அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராக போகிறாரமே என்ற கேள்விக்கு பதில் அளிக்காமல் இரு கைகளையும் கூப்பி கும்பிடு போட்டு புறப்பட்டுச் சென்றார். சொத்து குவிப்பு வழக்கில் நீதிமன்றத்தில் சரணடைவதில் இருந்து பொன்முடிக்கு விலக்கு அளித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி, அவரின் மனைவி விசாலாட்சி ஆகிய இருவருக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த வழக்கில் விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து இருவரும் குற்றவாளிகள் என டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தீர்ப்பளித்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் இருவருக்கும் தண்டனை விவரங்களையும் பிறப்பித்தார். இந்த நிலையில் உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி நீதிமன்றத்தில் சரணடைவதில் இருந்து விலக்கு அளித்துள்ளது. மேலும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்துள்ளது. புதிய மின்னணு குடும்ப அட்டைகளை உடனடியாக அச்சிட்டு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி முதல் புதிய குடும்ப அட்டை கோரி விண்ணப்பித்தவர்களுக்கு ஓராண்டாகியும் இன்னும் வழங்கப்படவில்லை. குடும்ப அட்டை மிக மிக அவசியமானது. அதுதான் அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்கான அடிப்படை ஆவணம். அத்தகைய அத்தியாவசிய ஆவணத்தை பொதுமக்களுக்கு வழங்குவதில் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தேவையற்ற தாமதம் செய்கிறது. புதிய மின்னணு குடும்ப அட்டைகளை வழங்குவதில் அரசுக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆதார் அடிப்படையாக வைத்துதான் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்படுகின்றன. இதனால் குடும்ப அட்டை கோருவோரின் விவரங்களை மிகவும் எளிதாக சரிபார்க்க முடியும். அவர்களுக்கு வேறு ஏதேனும் இடங்களில் குடும்ப அட்டைகள் இருந்தால் கூட கண்டுபிடிக்க முடியும். இந்த வசதிகளை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி வரை பதிமூன்று புள்ளி எண்பத்தி ஏழு லட்சம் புதிய குடும்ப அட்டைகளை தமிழக அரசு வழங்கியுள்ளது. அவ்வாறு இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி முதல் விண்ணப்பித்தவர்களுக்கு புதிய குடும்ப அட்டைகளை வழங்குவதில் எந்த சிக்கலும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி முதல் மாநிலம் முழுவதும் விண்ணப்பித்த பெரும்பாலானோருக்கு குடும்ப அட்டை எண் வழங்கப்பட்டது. அரசு நினைத்தால் ஒரு வாரத்தில் புதிய குடும்ப அட்டைகளை அச்சிட்டு வழங்கிவிடலாம். அதை செய்யாமல் தேவையில்லாத காலதாமதம் செய்வது ஏன் என்று தெரியவில்லை. மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், நூறு நாள் வேலைக்கான பணி அட்டை ஆகியவற்றை பெறுவதற்கும் வங்கி கணக்கு தொடங்குவதற்கும் குடும்ப அட்டை கட்டாயம். புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்படுவதில் செய்யப்படும் தாமதம் காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் அரசின் நலத்திட்ட உதவிகளையும் உரிமைகளையும் பெற முடியாமல் தவிக்கின்றனர். அவர்களின் தவிப்பை தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். குடும்ப தலைவிகளுக்கான மாத உரிமை தொகைக்கு அதிக எண்ணிக்கையிலானவர்கள் விண்ணப்பம் செய்வதை தவிர்க்கவே புதிய குடும்ப அட்டைகள் விநியோகத்தை தமிழக அரசு தாமதிப்பதாக கூறப்படுகிறது. அதுதான் உண்மை என்றால் தமிழக அரசின் அணுகுமுறை தவறானது. குடும்ப அட்டைகள் அனைவரின் உரிமை, அதை அரசு மறுக்கக்கூடாது என தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அமைச்சர் மற்றும் எம் எல் ஏ வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். மேற்கு வங்க மாநில தீயணைப்பு மற்றும் அவசர சேவைகள் அமைச்சர் சுஜித் போஸ், திரிணாமுல் காங்கிரஸ் எம் எல் ஏ தபஸ் ராய் மற்றும் முன்னாள் நகராட்சி தலைவர் சுவோத் சக்கரவர்த்தி ஆகியோரின் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை சோதனை நடத்தினர். வடக்கு இருபத்தி நான்கு பர்கானாஸ் மாவட்டத்தின் லேக் டவுன் பகுதியில் உள்ள சுஜித் போஸின் இரண்டு வீடுகளில் மத்திய படை வீரர்களின் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் பி பி கங்குலி தெருவில் உள்ள திரிணாமுல் காங்கிரஸ் எம் எல் ஏ தபஸ்ராயின் வீடு மற்றும் சுபோத் சக்கரவர்த்தியின் வீட்டிலும் சோதனைகள் நடைபெற்றன. குடிமையியல் அமைப்புகளில் ஆட்சேர்ப்பு தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த இந்த மூன்று தலைவர்களின் வீடுகளில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் நாள்தோறும் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இந்த மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு, பிரசவ பிரிவு, பச்சிளம் குழந்தைகள் பிரிவு, அறுவை சிகிச்சை பிரிவு உட்பட பல்வேறு பிரிவுகள் இயங்கி வருகின்றன. காய்ச்சலுக்கான ஆண்கள் வார்டில் பத்து படுக்கைகளும் பெண்கள் வார்டில் பன்னிரண்டு படுக்கைகளும் மட்டுமே உள்ளன. இதனால் வைரஸ் காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் மற்றும் கொரோனா தொடர்பான காய்ச்சல் என வருபவர்களுக்கு தனித்தனி பிரிவுகள் இல்லாத நிலை உள்ளது. அந்த நோயாளிகளுக்கும் பொது வார்டில் வைத்து சிகிச்சை அளிக்கும் நிலை உள்ளது. இதனால் பொது வார்டில் இருப்பவர்களுக்கு காய்ச்சல் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. மேலும் இந்த காய்ச்சலுக்கான வார்டுகள் முறையாக பராமரிக்கப்படாமல் உள்ளது. இங்கு படுக்கைக்கு அருகே குளுக்கோஸ் ஏற்றுவதற்குரிய தனி ஸ்டாண்ட் பொருத்தப்படாமல் உள்ளது. இதனால் தரையை துடைக்க பயன்படுத்தப்படும் மாப்குச்சியை கட்டிலுடன் சேர்த்து கம்பி வைத்து கட்டி ஸ்டாண்டாக பயன்படுத்துகின்றனர். மேலும் சில இடங்களில் சுவிட்சுகள் தொங்கிய நிலையில் உள்ளதால் நோயாளிகள் மீது மின்சாரம் தாக்கும் அபாயமும் உள்ளது. ஒரு மாவட்டத்தின் அரசு தலைமை மருத்துவமனையிலேயே காய்ச்சல் வார்டில் குளுக்கோஸ் பாட்டில் தொங்க விடுவதற்கு கூட போதிய உபகரணங்கள் இன்றி மாஃப் குச்சி கொண்டு குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றப்பட்டு வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.